முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து பாஜக பயப்படுவதாகவும் மத சண்டையை ஏற்படுத்தி மீண்டும் பிரதமராக நினைப்பதாகவும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா விமர்சித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் திமுக சார்பில் நடைபெற்ற வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய ஆ.ராசா மத்திய அரசு மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார்.
தாளவாடியில நான் பார்க்கிறேன், இன்னும் பெருமையோடு சொல்றேன், இந்தியாவிலேயே எங்கும் இருக்காது. தாளவாடி மக்களாகி உங்களுடைய ஒவ்வொருவருடைய பாதங்களையும் நான் தொட்டு வணங்க வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த ஊர்ல தான் ஒரே காம்பவுண்ட், ஒரு பக்கம் மாரியம்மன் கோயில், அடுத்த பக்கம் சர்ச், நடுப்புற மசூதி. தாளவாடியில மட்டும்தான் ஒரே காம்பவுண்டுக்குள்ள மூணு இருக்கு. நமக்குள்ள என்ன சண்டை? என்ன சண்டை? இதைத்தான் இந்த இயக்கம் விரும்புகிறது, இதைத்தான் நம்முடைய தலைவர் விரும்புகிறார், இதைத்தான் தமிழ்நாடு விரும்புகிறது, இதைத்தான் மோடி எதிர்க்கிறார், இதைத்தான் அமித்ஷா எதிர்க்கிறார். ஏன்டா ஒற்றுமையா இருக்கீங்க, சண்டை போட்டுங்க, சண்டை போட்டாதானே எனக்கு பொழப்பு வேணுங்கிறார் மோடி. மதச்சண்டை வந்தால்தான் நான் பிரதமராக இருக்க முடியும், அதற்காக பஞ்சமா பாதகத்தை செய்வோம் என்று சொல்லுகின்ற ஒரு ஆட்சியை இன்றைக்கு மத்தியில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.